கமலா விமலான்னு பேரு ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஒன்னு நிர்மலா காலேஜில் படிக்குது ஒன்னு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது நம்பர் இருபத்தி ஒன்னு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி போதுங்களா வேற ஏதாவது தகவல் வேணுங்களா போதும் போதும் இதை வெளியே நீ யார்கிட்டையும் சொல்ல பக்கம் அறிக்கடி சில்ல ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்கிக்க கையே காமிச்சு சரிங்க என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது ஏதாவது ப்ரோக்ராமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட படம் ரிலீஸு என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம்னு பார்த்து வச்சிருக்கேன் நீ நேரம் வீட்டுக்கு போயிட்டு வந்துரு அதுக்குள்ள வெங்கடான வந்துருவான் மூணு பேர் ஏதாவது ஒரு ஷோக்கு போயிருவான் சினிமாவா சே சே நேத்து சயின் ஷோ முதல் நேரத்து சயின் ஷோ சினிமாலாம் வேளாண்டா வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல் ஒன்று பண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போலாமா டே விட ஒரு அருமையான ஐடியா இன்னைக்கு வந்து உமின் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் அமர் இருக்கும் கண்கொள்ளா காட்சி அதுக்கு போலாமா காலேஜுக்கே ஐயோ அங்கே வேண்டாம் என்னோட அண்ணனுங்க அங்க வந்திருப்பாங்க அப்புறம் வீட்டுக்கு வந்து புத்தர் மாதிரி என்ன எதிர்ப்பானுங்க உங்க அண்ணமா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல அப்புறம் பிள்ளைங்க காலேஜில் அவங்களுக்கு என்ன வேலை இருக்கவங்க எல்லாம் இணைஞ்சல் பண்ற மாதிரி வேணாடா எதுக்கும் வெங்கடா அவங்க அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கும் கொஞ்சிரு என்னடா வெங்கடா வர்றான்னு நினைக்கிறேன் ஏன்னா அவன் சைக்கிள்ல தான் பெல்ல ஒண்ணு தவிர்த்து பாக்கி எல்லாமே சத்தம் போடும் என்ன வெங்கடண்ணே வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துட்டா போல் இருக்கு அஞ்சு மணி ஆனா சங்குதில்ல ஆமா நம்ம ஊருக்கு பொருள் காட்சி வருது நாங்களே எத்தனை தேதி இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன் ஏன் ஸ்டால் ஏதாச்சும் போட போறியா ஆமா ஒரு ஸ்டால் போட்டு உங்க அழகான சைக்கிளை பொது ஜனங்க பார்வைக்கு வச்சா கொஞ்சம் சில்லற கிடைக்கும் இல்ல டே குருவா உனக்கு ஏதோ ஒரு தொழில் சொல்லியாச்சு இந்த குசும்பலாம் நம்ம வேண்டாம் நான் எப்ப ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் கோவம் வந்து சாத்தனாலும் சாத்தி போடுவான் ஆமா சரி சரி விடுங்க கோச்சிக்காதீங்க உங்க தாத்தா கூட இதே சைக்கிள் வச்சிருந்தாரு உங்க அப்பாவும் இதே வச்சிருந்தாரு நீங்களும் இதே சைக்கிள தானே வச்சிருக்கீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ உதவ வாங்க முடிய மாட்டேன் பாத்துக்கிட்டேன் உன்ன தேடுன்னு அவனுக்கு வரா கொடு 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 எடுத்துக்கோ சிரிப்பு என்ன வேணும் இருக்கு சிரிப்பு சிகரெட் வாங்குறது சிரிப்பா ஏ நீங்களும் சிகரெட் வாங்குறது இல்லையா இல்ல இல்ல அதுக்கு சிரிக்கல வெளிய குருவாவும் சைக்கிளை பார்த்து ஏதோ பொருட்காட்சி இருக்காச்சுன்னு சொன்னானே அதுக்கு அதுக்குத்தான் ஆமாண்டா எங்களுக்கு வசதி இல்ல இருக்கிறத வச்சுதான் காலம் வர வேண்டியிருக்கு இதுல கிண்டல் என்ன வேண்டியிருக்கு கிண்டல் ஓவிச்சுக்காதரா பின்னா பின்ன வேலை விட்டோன்னு வீட்டுக்கு கூட போகாம இவனை பாக்க வரம்பாரு அந்த திமிர்றா அவனுக்கு

வாசத்தடிச்சு கோலம் போறதுக்கு அப்படி விட்டு இறங்கி பாரு அந்த அழகு இருக்குதே கண்கொள்ளா காட்சிடா அட அட அடாடா இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா இத பாக்குறதா அத பாக்குறதா எனக்கு மட்டும் வீடு இந்த ஏரியாவில் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அட வீடு இங்க இல்லாட்டி போகுது இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் ஒருத்தனை வச்சு எல்லா புள்ளைகளையும் சுத்தி இருக்கலாமே சரி சரி சும்மா பேசிருந்தா பார்த்தா பிரதர் ஒவ்வொரு வீட்லையும் போய் நின்று ஒவ்வொரு பொண்ணு கிட்டையும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போறோம் என்ன வேண்டாம்டா இது காந்திபுரம் ஏரியா ரவுடிங்க ஏரியா கொஞ்சம் ஏமாந்தா முதல்ல டின்னு கட்டி விட்டுடுவானுங்க அழகா பார்ப்போம் பேசாம போயிடுவோம் இவன் ஒரு தொடர் நினைக்கிற என்ன பேசுதானா போய் கண்ணே மணியே முத்தேனா பேச போறான் அழகா போய் நின்று பேசுவோம் அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஐயோ பாவம் அப்பாவிங்க உலகம் தெரியாதவங்க இன்ன சென்ட் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம் புரியுதா என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா ஓகே இந்த பதினாலாம் நம்பர் வீட்டில் அருமையான கிளி இருக்குது என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சிட்டேன் இந்த பாரு நீ இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு அங்க வந்து கெக்கேன்னு சிரிச்சான் அப்புறம் காரிங்க கிட்ட போயிடும் டே கூஸ் கோயாடு அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு என்கிட்ட அடி வாங்காத இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன நல்ல ஒரு லட்சி கோலம் நல்லா அழகாவே அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டோட கோலம் இப்ப பாறேன் சரி சரி தள்ளு நான் போடுறேன் கோலம் வேணா எந்திரிச்சு போடி நான் ஒரு பக்கம் போடுறேன் நீ ஒரு பக்கம் போட்டிருச்சு

ஐயோ வெயில தூரம் கஷ்டப்பட்டு வந்துருக்குறீங்க சாப்பிடலாம் இருப்பான் அந்த வீட்டுல பேசும்போது கைகால விட விடங்குது எங்க மாட்டேங்குமோ நீ பாய் பேசுறதுக்கு என்ன நீ போய் பாக்கலாம்

ஆத்துல குளிக்க என்ன இருந்தாலும் பாசம் விட்டு போகுங்களா உங்க பொண்ணு மாதிரியே இருக்குங்க என் தங்கச்சியோ அதான் உங்க பொண்ண பார்த்த உடனே என் தங்கச்சிப்பா என் தங்கச்சி ஞாபகம் தெரியுமா என்னப்பா இது பொண்ண பாத்துங்கச்சி இருக்காரு அவன் தங்கச்சி போனதுக்கு அப்புறம் டோட்டல் யாராவது பொண்ணுங்களை பார்த்தா அவன் தங்கச்சி மாதிரி இருந்தா உடனே அழக ஆரம்பிச்சிருவாங்க கூட்டிட்டு போப்பா வாட வாட போடா கூட்டிட்டு போப்பா இருங்கடா டே சார் ஒரே ஒரு தடவை என் தங்கச்சி பாத்துக்கற கொஞ்சம் வர சொல்லுங்க சார் கூப்பிடு கூப்பிடு ஜானகி மாமா ஜானகி மாமா சீக்கிரம் மாமா நீங்க இன்னொரு தடவை பாத்துக்கோங்க அழாதப்பா அழாத தங்கச்சி தங்கச்சி ஐயோ தங்கச்சி யார பாத்து சிரிச்சான பைனல் பண்ணி ரெண்டு பேரும் ஒதுக்குவா புரியுதா ஓகே நல்ல